Hi friends, welcome back to REVAS World. இன்னைக்கு நம்ம Revas Worldல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மழை டைமுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்ற மாதிரி ஒரு பூண்டு குழம்பு தான் நம்ம இன்னைக்கு பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்டாக இருக்கும், கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ பூண்டு குழம்பு செய்யறதுக்கு ஒரு கடாய் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க, அதிகமாக எண்ணெய் வேண்டாம். ஸோ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. மிளகு நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா பொரிஞ்சு வர டைமில் ஒரு கொத்து கருவேப்பிலை ஒரு வீட்டு சேர்த்துக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பூண்டு பல்கள் வந்து சேர்த்துக்குவோம். ஸோ நம்ம வந்து பூண்டு குழம்பு செய்ய போகிறோம். பூண்டு வந்து நம்ம தனியாகவும் சேர்க்க போகிறோம். ஸோ இது வந்து நான் அரைக்கிறதுக்காக. ஸோ அதனால ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பூண்டு பல் வந்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி சின்ன வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது வந்து அந்த வெங்காயம் கொஞ்சம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். ஏன் அப்படின்னா அந்த பச்சையா போடுறதோட நீங்க வதக்கி செய்யும் போது அந்த குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி சீக்கிரமாவுமே செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வந்து கண்ணாடி பதம் சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதுல ஒரே ஒரு தக்காளி வந்து நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சும்மா நாலா மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி வதக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம இந்த மசால் வந்து நம்ம அரைக்க தானே போகிறோம். ஸோ அதனால நீங்கள் இந்த அளவு வந்து போட்டுக்கிட்டாலே போதும். ஸோ நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளியை கம்மி பண்ணிட்டு புளியோட தன்மை தான் இதில் வந்து நிறைய இருக்கணும் அப்படிங்கிறனால நான் ஒரு தக்காளி தான் சேர்த்துருக்கேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி தக்காளியை கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ இது வந்து அரைக்கிறதுக்கு நல்ல ஒரு கிரேவி கிடைக்கும் இல்லையா, அதுக்காக ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ இதை வந்து ஆற வச்சு நான் ஒரு மிக்சி கப்பில் அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ குழம்பு செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்துல எண்ணெய் சேர்த்துக்கோங்க. முடிஞ்சா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக சேர்த்தீங்க அப்படின்னா தான் இந்த குழம்புக்கு வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா இதுல ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு கால் டீஸ்பூனோட கொஞ்சம் கம்மியா வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வர டைம்ல ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலைய உருவிட்டு அதையும் சேர்த்து அதுவுமே நல்லா பொரிஞ்சு வர டைம்ல இப்போ பூண்டு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பூண்டு பல்லு நல்லா பெருசா இருக்கும் இல்லையா, பெரிய பூண்டு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ரெண்டு உரிச்சு சேர்த்துக்கோங்க. அப்பதான் அந்த குழம்போட டேஸ்ட் நல்லா இருக்கும். அதே மாதிரி பூண்டுமே நம்ம சாப்பிடும்போது எல்லாருக்குமே வந்து கிடைக்கும். இப்போ இதுல சின்ன வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சுல இருந்து ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து நல்லா வதக்கி விடுங்க. ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வரட்டும். இது வதங்குறதுக்கு கொஞ்சமா நீங்க உப்பு சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமாவே நல்லா வந்து வதங்கி வரும்.
இப்போ சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த மசாலா அரைச்சோம் இல்லையா, அதில் சின்ன வெங்காயம் சேர்த்து நீங்கள் மசாலா அரைச்சிங்கன்னா அந்த டேஸ்ட் இன்னமும் நல்லா இருக்கும். அப்படிங்கிறனால நான் சின்ன வெங்காயம் வந்து அரைக்கிறதுக்கு சேர்த்துருந்தேன். இதில் வந்து நம்ம சின்ன வெங்காயமும் கொஞ்சம் பெரிய வெங்காயம் சேர்த்து வதக்கியிருக்கேன். இப்போ பூண்டும் வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைம்ல இதுக்கு தேவையான அளவுக்கு மசாலா எல்லாமே சேர்க்கணும் இல்லையா. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடி இருக்கு இல்லையா, அது வந்து நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே இந்த எண்ணெயிலே சேர்த்து நீங்க வதக்குனீங்க அப்படின்னா இன்னுமே அந்த கலர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து சேர்க்கிறதா இருந்தாலும் தாராளமா அது வந்து சேர்த்துக்கோங்க. இன்னுமே உங்களுக்கு அந்த கலர் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை அரைச்ச பேஸ்ட்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்டா வந்து அரைச்சிக்கோங்க. நிறைய தண்ணி வந்து ஊத்தாதீங்க. உங்களோட குழம்போட கன்சிஸ்டன்சிக்கு தகுந்தாப்புல நீங்க வந்து அரைக்கும் போது தண்ணி பார்த்து ஊத்திக்கோங்க. தண்ணியா வைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி ஊத்திக்கோங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் கெட்டியா வைக்கிறீங்கன்னா தண்ணி வந்து கம்மியாவே ஊத்திக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா மசாலா சேர்த்துட்டு அந்த எண்ணெயில அந்த மசாலா கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ நம்ம அரைச்ச மசாலா, அதுக்கப்புறம் நம்ம போட்ட அந்த மிளகாத்தூள் இதெல்லாம் சேர்த்துருந்தோம் இல்லையா, எல்லாமே சேர்ந்து ஒன்னா மிக்ஸ் ஆகி இதுக்கு மேலேயுமே நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்புமே சேர்த்துருங்க. இந்த டைம்லேயே உப்பு கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா, அந்த டைம்ல கொஞ்சமா வந்து புளி வந்து கரைச்சி இதுல சேர்த்துக்கலாம். புளியோட அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அதோட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா எடுத்துட்டு நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா புளியோட தன்மை கொஞ்சம் இதுல இருந்துச்சு அப்படின்னா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா கார குழம்பு அப்படிங்கிறதுனால இந்த அளவு ஊத்திக்கோங்க. இப்போ மேலே வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம புளி தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஊற்றி இருக்கிறது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நான் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். சப்போஸ் உங்கள் வீட்டில் நீங்கள் புளி நல்லா சாப்பிடுவீங்க அப்படின்னா கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ஏன்னா இந்த குழம்பு பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா புளிப்பு, காரம், உப்பு இதெல்லாம் நல்லா வந்து சுருக்குன்னு இருக்கும், ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த மாதிரி குழம்பு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தான் இது கூட பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக நம்ம வந்து வெல்லம் சேர்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி காரசாரமான குழம்புக்கு கொஞ்சம் அந்த வெல்லம் சேர்த்தோம் அப்படின்னா அந்த டேஸ்ட் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வெல்லத்தை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் சேர்க்க வேண்டாம். இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வெல்லம் சேர்த்தா போதும். இதை வந்து சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா ஒரு மூடி போட்டுட்டு சிம் பண்ணி வச்சிருங்க.
நல்லா சிம்மில் வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த குழம்பு மேலே எண்ணெய் தெளிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா குழம்பு கெட்டியாகட்டும்.
இப்போ
இது கூட ஃப்ரெஷ்ஷாக ஒரு கொத்து கருவேப்பிலையும் கூட நீங்கள் உருவிட்டு பச்சையாக சேர்த்தீங்க அப்படின்னா இன்னுமே அதோட வாசனை ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ நல்லா ஒரு மூடி போட்டு வச்சுட்டேன். இப்போ மேலே பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த எண்ணெய் பிரிஞ்சு நம்ம குழம்பு பார்த்தீங்க அப்படின்னா கம கமன்னு வீடே வாசனையாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த குழம்பெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நல்லா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தாராளமாக நீங்கள் வச்சு சாப்பிடலாம். இன்னுமே இது வந்து பழசாக ஆக இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். மறுபடியும் சூடு பண்ணினதுக்கு அப்புறமா ரொம்ப கெட்டியாயிரும் பார்த்தீங்களா, அந்த குழம்பெல்லாம் வந்து நம்ம தயிர் சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான பூண்டு குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.